Building doctor garden guard என்பது மாடித்தோட்டம் மற்றும் தொட்டியில் செடி வைக்கப்பட்டுள்ள பால்கனி போன்ற இடங்களில் ஏற்படும் நீர்க்கசிவினை தடுக்க பயன்படும் water proofing ப்ராடக்ட் ஆகும். Building doctor கார்டன் கார்டை பொறுத்தவரை பால்கனி, மொட்டை மாடி போன்ற தளங்களில் கோட்டிங் அடித்து அதன் மீது தொட்டியில் செடிகளை வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்க்கலாம். அல்லது கட்டப்பட்டிருக்கும் தொட்டிகளில் building doctor garden guard apply செய்து மணலை நிரப்பி செடி வைத்து தண்ணீர் ஊற்றலாம். இது சிங்கிள் காம்போனன்டாக இருக்கும். Building doctor கார்டன் கார்டை இயந்திரத்தின் உதவியோடு நன்கு கலக்க வேண்டும். சுத்தம் செய்யப்பட்டு நன்கு உலர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மேற்பரப்பில் கிடைமட்ட வாட்டத்தில் ஒரு கோட்டிங், செங்குத்து வாட்டத்தில் ஒரு கோட்டிங் என்று இரண்டு கோட்டிங் அடிக்க வேண்டும். முதல் கோட்டிங் அடித்து அந்த கோட்டிங் நன்கு உலர்ந்த பிறகே இரண்டாவது கோட்டிங் அடிக்க தொடங்க வேண்டும். Building doctor கார்டன் கார்டின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது.